புதுச்சேரியில் ஒரே கல்லில் பல்வேறு உயிரினங்களின் சிற்பங்கள் செதுக்கப்பட்டு வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
புதுச்சேரியை அடுத்துள்ள ரங்கபாளையம் பகுதியில் யூனிவர்சல் ஈகோ ஃபவுண்டேஷன் என்ற தனியார் நிறுவனம் இயங்கி வருகிறது. இந்த நிறுவனம் வனப்பகுதியில் வாழக்கூடிய பல்லுயிர்கள் குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தவும் உயிர்களை பாதுகாக்கவும் ஒரே கல்லில் பல்வேறு உயிரினங்களின் உருவங்களை சிற்பங்களாக வடிவமைத்து வருகிறது. இவ்வாறு வடிவமைத்து வரும் சிற்பங்கள் ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, புதுச்சேரி போன்ற பல்வேறு மாநிலங்களில் உள்ள சரணாலயங்கள், பூங்காக்கள், அருங்காட்சியகம் உள்ளிட்ட இடங்களுக்கு அனுப்பப்படுகின்றன.
பல்லுயிர் பெருக்கத்தோடைய முக்கியத்துவம் என்ன, அதோட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஆரம்பிக்கப்பட்டுள்ள ஒரு முக்கியமான ஒரு நிறுவனம் இது. ஸோ இதை பார்த்தோம்னா கலிவேலின்னு ஒரு பக்கத்தில் ஒரு ஏரியா இருக்குது. இந்த கலிவேலிங்கிறது the third brackish water லகுன்னு சொல்லுவாங்க. ஒரு முக்கியமான ஏரி நம்ம சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடியதில். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான பறவைகள் வந்துட்டு இருக்குது, லட்சக்கணக்கான நம்பர்ஸ் வந்துகிட்டு இருக்குது. ஸோ இது வந்து முக்கியத்துவம் ரொம்ப பேருக்கு தெரியறதில்ல. அதனால ஏற்படுத்துவதற்காக சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் இவர் கண்டக்டிங் ஃபார் அவேர்னஸ் கேம்ப்.
ஒரே கல்லினால் ஆன சிற்பங்கள் தேர்வு செய்யப்பட்ட கிரானைட் மற்றும் கடப்பா கற்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டு வருகிறது. அவ்வாறு செதுக்கப்படும் பச்சோந்தி, தேவாங்கு, பாம்பு, அணில், கடல் ஆமை, வண்டு இனங்கள் மற்றும் பறவைகள் அனைத்தும் தத்ரூபமாக காட்சியளிப்பதோடு மட்டுமல்லாமல் காண்போரை வியக்க வைக்கிறது. அது மட்டுமின்றி அழிவின் விளிம்பிலுள்ள உயிரினங்களான நீலகிரி வரையாடு, புள்ளி வாத்து, நட்சத்திர ஆமை போன்றவை பெரோ சிமெண்ட் மூலம் உருவாக்கப்படுகின்றன.
மக்களிடம் ரீச் ஆகக்குள்ள இது மக்கள் வந்து பார்த்து நல்லா அழகாக இருக்குதுன்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. இது போல் என்னை போல் கலைஞரும் அதிகபட்சம் பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் வேலை கொடுப்பதற்கு கவர்மெண்ட்டு முன்னிலையில் வந்து அவங்களுக்கு வந்து உதவி செய்யுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரே கல்லில் தத்ரூபமாக உருவாக்கப்படும் பறவைகள் மற்றும் விலங்குகள் பற்றிய குறிப்பு அதன் அருகே தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டுள்ளது. கல்லில் வரையக்கூடிய ஓவியங்கள் குறைந்தது ஆறு முதல் எட்டு ஆண்டுகள் வரை அழியாமல் காட்சியளிக்கும் என்றும் ஓவியர்கள் தெரிவிக்கிறார்கள்.
வண்டலூர் உயிரியல் பூங்கா மற்றும் சில இடத்துலலாம் முக்கிய இடத்துலலாம் போயிட்டுருக்குது. அதெல்லாம் வந்துட்டு மக்கள்லாம் பார்க்கக்குள்ள வந்து அந்த ஓவியத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க, அதனோட நேம் தெரிஞ்சுக்கிறாங்க. குறிப்பாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப படிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது விஷயம் நல்லா அவங்க சயின்டிஃபிக் நேம்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. தமிழில் ஆங்கிலத்தில் எல்லாத்துலேயுமே நாங்கள் அந்த நேம் ஃபுல்லாக அதில் குறிப்பிடுறோம்.
தங்களைப் போன்ற சிற்பக் கலைஞர்கள் கல்லுக்கு உயிரோட்டமான உருவத்தை கொடுத்தாலும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் உள்ள பல்வேறு சிற்பக் கலைஞர்களின் வாழ்வாதாரத்தை அரசு பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பல்லுயிர் பெருக்கம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஒரே கல்லிலான சிற்பம் செய்து கலைஞர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். ஒளிப்பதிவாளர் ராஜ்குமாருடன் காமராஜ், News seven Tamil, Puducherry.